வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம ரேவதி சொன்ன மாதிரி அந்த சாமியார் வேற லெவலில் தெறிக்க விடுற ஒரு ஆளுன்னே சொல்லிட்டு சொன்னாங்க. அது எப்படிடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த சாமியார் கிட்ட ஒரு மந்திர எண்ணெய் இருக்கு. அந்த மந்திர எண்ணெய் வச்சு வருங்காலத்துல என்ன நடக்க போகுது, என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி குழந்தை விஷயத்துல நான் போயிட்டு அந்த வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு தடவைனா அந்த குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லாம ஆரோக்கியமா பிறக்கும். அப்படி அந்த குழந்தை இல்லைன்னா அடுத்த செகண்டே அவங்களுக்கு குழந்தை இல்லைன்ற விஷயத்தை ஏதான ஒரு சக்தி மூலமா தெரிய வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசின்னு இருந்தாங்க இல்லையா. அதை நான் என் கண் குளிர கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன அர்த்தம் சொல்றீங்க, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு, ஆமா இலக்கியா அப்படிதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி ஓகே நானும் ட்ரை பண்றேன் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம இலக்கியா வந்து வேக வேகமா போறாங்க. போறது மட்டும் இல்லாம கார்த்திக் ஒரே போன் தான். கார்த்திக் சொல்லுங்க அண்ணி என்ன அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வாப்பா இங்க நம்ம அஞ்சலிக்கு வயிற்றுல குழந்தை இருக்குல்ல, இப்ப 7 மாசம் ஆகுது, குழந்தை ஆரோக்கியமா இருக்கிறல்ல, அதுக்கு இந்த சாமியார் வந்து ஒரு எண்ணெய் கொடுப்பாங்க. அந்த எண்ணெய் எட்டுமே தடுக்கிற குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் எல்லாமே நோய் நொடி இல்லாம அப்படியே சும்மா காத்து கருப்பெல்லாம் பறந்துன்னு போயிருமா. அதை வந்து வாங்கின்னு போயிட்டு உன் கையால தேய்ச்சி விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதோ உடனே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்க, அந்த சாமியாரே இருந்தேன்னு மனசார ஒரு பக்கம் எட்டுன்னு போப்பா, நல்லதே நடக்கும். மனசுக்குள்ள உன் பொண்டாட்டி கர்ப்பமாவே இல்லை, அவளுக்கு வந்து வாங்கின்னு போறியே, இவன் எவ்வளவு நல்லவனா இருக்கான், ஆனா இவன் பொண்டாட்டி கேடு கெட்டவளா இருக்காளே, இதுங்க ரெண்டு பேருக்கும் எப்படி செட் ஆச்சு, என்ன ஆக போகுது ஏதா போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே, வாழ்க்கை எங்க போய் முடிய போதோ, ஐயோ பாவமே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு பக்கம் நினைச்சுன்னு இருக்காரு. நம்ம கார்த்தி ஒரு பக்கம் அதை எடுத்துக்கின்னு ரொம்பவே வேகமா பரபரப்பா வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு அப்படியே சும்மா நம்ம ஜானகி இருக்காங்கல்ல, பால் இருக்கு பழம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாலை தூக்கி நான் அழகா போறாங்க. அப்படியே சும்மா லட்டு மாதிரி பாலை எடுத்துன்னு போயிட்டு ஐயா நம்ம அஞ்சலி கொடுக்கலன்னா அதுக்கு முன்னாடி நம்ம கார்த்தி வந்து வயிற்றுல தடி விடணும், நான் தடி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல கார்த்தி எனக்கு கூச்சமா இருக்கே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்ன இருக்கேன். நான் தடவுறதுல என்ன, சரி ஓகே நான் தடவுறதும் உனக்கு கூச்சமா இருக்கு, அந்த அத்தையை தடவி விட்டோம் இந்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன அஞ்சலி வயிற்றவே காட்ட மாட்டேன்னா எனக்கு என்னமோ சம்திங் ராங்கா இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் பிடியாத பிடிவாதம் பிடிக்கிறாங்க. உடனே என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. ஐயோ இப்ப என்னடா பண்றது, லாஸ்ட்ல என்னதான் முடிவு, என்னதான் இதுக்கு ஒரு எண்டு கடை இல்லையா மாப்பே அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு எண்டு உண்டு, ஒரு தோற்றம் உண்டு, ஒரு மறைவு உண்டுங்க. எல்லாத்துக்குமே இருக்குன்னா இதுக்கும் அதே போல இருக்குதானே இருக்கும், அது நாம தான் தெரிஞ்சுக்கணும். சரி இப்படி ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அடுத்தடுத்த விஷயங்கள் மாற்றங்கள் எல்லாமே ஒரு பக்கம் மாறுபட்டு தான் இருக்கு. ஆனா நம்ம எதையுமே பொறுப்பா எடுத்துக்கூடாது, எல்லாத்தையும் நம்ம அப்படியே சும்மா அப்சர்வ் பண்ணிட்டு அப்படியே அடுத்தடுத்து பண்ண போயிட்டே இருக்கோங்க. அப்பதான் வாழ்க்கை ஒரு பக்கம் முன்னேறுமே தவிர எல்லா வாழ்க்கை பின்னோக்கி போயிட்டே இருக்கும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும்போது அதே சமயத்துல கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்க, அவர் தானே எப்படியாவது நம்ம இலக்கியாவும் கௌதமும் ஒழிச்சு கட்டணும், அவங்க ரெண்டு பேரும் எப்படி வாழ்க்கையில ஜெயிக்கிறோம், அந்த சயின்டிஸ்ட் வேற வாங்கிட்டாங்க, ஐயோ ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு கையை குத்திக்கிறான். மவனே அவனுக்கு கை வலிக்கலையாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டா, வலிக்கலடா வலிக்கல, அவன் பண்ணது எல்லாமே என் நெஞ்சுக்குள்ள அப்படியே தீயா குத்துதுடா அப்படின்ற மாதிரி டைலாக் ஒன்று இருக்கான். இதெல்லாம் கேட்க என்னமோ நல்லா தான் இருக்கு, ஆனா பாக்கிறதுக்கு கேட்கறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே இதாக இருக்க முடியாதுல்ல. சரி ஓகே எல்லாமே நல்லபடியா நடந்துருச்சு, இதுக்கு மேல அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் ஏது இது பண்ணலாம்னு சொல்லிட்டு மாஸ்டர் பிளான் மேல பிளான் போட்டுன்னு போனாதான் வாழ்க்கையில நம்ம எதா இருந்தாலும் சாதிக்க முடியுங்க. இல்லைன்னா லாஸ்ட் வரையும் வாழ்க்கையில பித்தளை பாத்திரம் ஏந்தி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏந்தின்னு தான் போகணும். சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.